எல்லாரும் என்னுடைய வாழ்க்கையில ஜாதகம் நல்லா இருக்கா, எந்த கோயிலுக்கு போகணும், எந்த சூட்சும முறையை நான் கையாளணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கேள்விகள் உண்டு. அடுத்தது சாபங்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். 108 சாபங்கள் இருக்கு. அதுல 27 நட்சத்திரத்திற்கு உண்டான சாபங்கள், பர்டிகுலரான சாபங்கள் இருக்கு. அப்போ இந்த சாப நிவர்த்தி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு விஷயங்கள் சாப நிவர்த்தி செய்தால்தான் நம்மளுக்கு நல்ல ஒரு பணவரவும் ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். அப்போ அதுக்கு உண்டான கோயில்கள், சித்தர்கள், சித்தர்களுடைய மந்திரங்கள் இருக்கு. இப்ப ஏன் கோயிலையும் சித்தரையும் நம்ம வந்து ரெண்டும் இணைச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயில்கள் வந்து சித்தர்கள் வழிகாட்டிய ஒரு அமைப்பு. இப்ப இந்த கோயிலுக்கு போனா இது நடக்கும், இது நடக்காது, இது உங்களுக்கு உகந்த கோயில் அப்படின்னு யார் சொல்லி கொடுத்தா? இதெல்லாம் நம்மளுக்கு சித்தர்கள் அருளிய வழிகாட்டி. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் மனிதனுடைய வாழ்க்கையில சித்தர் வழிபாடு ரொம்ப முக்கியமான விஷயம். நேரடியா இறைவனை போய் நம்ம வந்து அவருடைய அனுகிரகம், அவருடைய நம்மளுக்கு பார்வை, நல்ல ஐஸ்வர்யங்கள்லாம் கிடைக்கணும் அப்படின்னா சித்தர்கள் வழிகாட்டிய ஒரு முறையை தான் நம்ம எடுத்துக்கணும். இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய குல தெய்வங்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த சித்தர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு மனிதருக்கும் அவங்களுடைய குல தெய்வங்களை வழிகாட்டி இந்த குலதெய்வத்தின் மூலியமா அனைத்து தெய்வங்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு சூட்சமமான ஒரு முறையில சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சூட்சமம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பர்டிகுலரா இந்த விஷயத்த செஞ்சா நம்மளுக்கு உடனே சக்சஸ் ஆகுறது. பல விஷயத்துல போய் ஒரு சக்சஸ் ஆகுறதுக்கு பதிலா நம்ம ஒரு விஷயத்துல எடுத்து அதுல தீவிரமா இருக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. அப்ப நட்சத்திரங்கள் அப்படின்னா என்ன? அஸ்வினி நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் முடியுது. இப்ப இந்த அஸ்வினி குமாரர்கள், இப்ப அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரத்தோட அவர் வந்து ஒரு பெண், அந்த நட்சத்திரத்துடைய மனைவிகள் தான்
இப்போ அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருக்கீங்களா மேடம்?
இல்லைங்க, அவருடைய மனைவி தான் 27 நட்சத்திரங்களோட 27 நட்சத்திரங்கள். அப்போ இந்த அஸ்வினியில ஆரம்பிச்சு ரேவதி அப்படிங்கிற அஸ்வினி சந்திரன், ரேவதி வந்து உங்களுக்கு புதன். இந்த ரெண்டு கிரகங்களுமே வலிமையான கிரகம், அவங்களுக்குள்ளதான் எல்லாமே அடங்கி இருக்கு அப்படிங்கிறது இந்த நட்சத்திர வழிகாட்டின் படியே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல ஒவ்வொரு சாபங்கள் இருக்கு. சாபங்கள் இல்லாத ஜாதகங்கள் கிடையாது. அதன் மூலியமா தான் திருமணம் உங்களுக்கு தாமதமாகுது, தொழில் தாமதமாகுது, மருத்துவ செலவு கிடைக்குது. இப்ப நம்மளுக்கு என்னதான் பணம் புழக்கம் இருந்தாலும் பணம் தங்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விதமான புலம்பல்கள் நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அப்ப அதற்கு உண்டான வழிகாட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா சூட்சமங்கள். இந்த சூட்சமத்திற்கு உண்டான சித்தர்கள் வழிகாட்டின கோயில்கள், அவர்களுடைய மந்திரங்கள், அவர்கள் என்ன நட்சத்திரத்துக்கு எந்த சாபங்கள் இருக்கு, அதை எப்படி விமோச்சனப்படுத்தி அதன் மூலியமாக நீங்க வந்து நல்ல விஷயங்களை ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா, குபேரர் அப்படின்னு இன்னைக்கு வந்து குபேர யோகம் எனக்கு கிடைக்கும், பணம் ஐஸ்வர்யம் அப்படின்னாவே குபேரர்கள்னு சொல்றோம். இந்த குபேர யோகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்படி கிடைக்கும், குபேர அமைப்பை நம்ம எப்படி ஈஸியா வந்து அந்த யோகத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னா, அவரை காக்கின்ற ஒரு பூத கணங்கள் இருக்கு. குபேர பூத கணங்கள்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க நோட் பண்ணிக்கலாம், இந்த குபேர பூத கணங்கள் யார் அப்படின்னா முக்கியமா வந்து 10 பேர் இருக்காங்க. அதுல நம்ம 2 பேர்த்தோட பெயரை சொல்லிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா பண தட்டுப்பாட்டுல இருந்து நீங்க விடுபடுவீங்க. இதை வந்து நீங்க சோதிச்சுட்டு கூட பாத்துக்கலாம். நீங்க ஒரு 48 டைம்ஸ் தினம்தோறும் சொல்லிட்டு வாங்க, கண்டிப்பா எப்படி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க என்ன நட்சத்திரம்ன்றத பதிவு பண்ணுங்க.
ஓகே, நீங்க வந்து இந்த குபேர பூதங்கடங்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து எல்லா நட்சத்திரத்துக்கும் உண்டான ஒரு அமைப்பு. சங்கநிதி பத்மநிதி, சங்கநிதி பத்மநிதி அப்படின்னு 2 பூத கணங்கள் தான் குபேரருடைய எல்லா செல்வங்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு புதையல் அப்படின்னாவே பூதம் காக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குபேருடைய செல்வம் தான் எல்லா தெய்வங்களை விட குபேரர் செல்வம் அதிகம். அப்ப அவற்றை காக்கக்கூடிய ஒரு பூத கணங்கள் யாரு அப்படின்னா சங்கநிதி பத்மநிதி. அப்ப இந்த 2 தெய்வத்துடைய பூதகணங்கள் தெய்வத்துடைய பெயரை சொல்லிட்டே வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகிட்டே இருக்கும். இது எல்லா நட்சத்திரக்காரர்களும் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் நீங்க சொல்லலாம். அப்ப இந்த பூத கணங்களுடைய பெயர் எப்படின்னா ஓம் ஸ்ரீம் சங்கநிதி பத்மநிதியே நமக. அவ்வளவுதான், சிம்பிள். ஓம் ஸ்ரீ சங்கநிதி பத்மநிதி நமக. இவங்க 2 பேர் பேரை வந்து உள்ள கொண்டு வந்துடும். இவங்களுடைய உச்சரிப்பு நீங்க சொல்ல சொல்ல செல்வங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல முறையில இருக்கும். நீங்க ஏதாவது வியாபார ஸ்தலங்கள், ஒரு கடை வச்சிருக்கீங்க, வியாபாரம் பண்றதுக்கு இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய தடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். உங்களுடைய குலதெய்வமும் இதோடைய அனுகிரகம் பெற்றதாக இருக்கும். அப்ப இந்த சூட்சும மந்திரம் நீங்க எதை சொல்றீங்களோ இல்லையோ கண்டிப்பா இந்த சூட்சும மந்திரத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அற்புதமா உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு உத்தியோகத்தை அதை கொடுத்துரும். ஓகேவா? சரி, இப்ப நம்ம வந்து அடுத்தபடியா நம்ம ரோகிணி. ரோகிணி அப்படிங்கிறது நாலாவது நட்சத்திரம் இல்லையா? ரோகிணிங்கிறது நம்மளுக்கு நாலாவது நட்சத்திரம். இந்த 4 அப்படின்னாவே என்ன? நல்ல குடும்பம், நல்ல குடும்பம், வண்டி வாகனம், வீடு வாசல் எல்லாமே 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் சந்திரனுடைய வலிமை பெற்ற நட்சத்திரம். சந்திரனா என்ன? மனம், மனம், அடுத்தது மனோகாரகன். அப்போ இந்த மனோகாரகன் நம்மளை ஆளுமை பண்ணும் போது நம்ம அவருக்கு அடிமையாயிடுவோம். அந்த மனத்தை நம்ம வந்து ஆளுமை பண்ணும்போது அதுக்கு நம்ம அடிமையாயிடும். அப்போ இந்த சந்திரனுடைய வலிமைக்கு நம்ம ஆடக்கூடாது, நம்மளுடைய அமைப்புக்கு தான் அந்த சந்திரன் இருக்கணும். அப்பதான் உங்களுடைய திடமான ஒரு செயல் செய்ய முடியும். ஒவ்வொரு விஷயத்திலையும் யோசிச்சு சிந்திச்சுட்டு உங்களால வந்து செயல்பட முடியும். அப்ப இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அடிக்கடி என்ன ஆகும் அப்படின்னா ஒரு உடல் சோர்வு, டயர்டு, அடிக்கடி எனக்கு டயர்டா இருக்கு, எனக்கு சோர்வா இருக்கு, ஒரு வேலையை நான் செய்ய முடியல, போய் போய் படுத்துக்கலாம் போல இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு இருக்கா? ஏன் அப்படின்னா ரோகிணிங்கிறது சந்திரன். அவங்களுக்கு எங்கெல்லாம் நீர் கோத்துக்கு ஒரு பாடியில வந்து வயிறு, அப்புறம் ஹார்ட்டு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தலை, இதெல்லாம் நீர் கோத்துக்கக்கூடிய தன்மை. அப்ப அவங்க அதிக குளிரே எடுத்துக்க கூடாது. அதிகமான ஒரு இப்ப பச்சை தண்ணி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஐஸ் வாட்டர் நிறைய குடிப்பாங்க. கண்டிப்பா அவங்கெல்லாம் அதையே செய்யவே கூடாது. திடீர் அட்டாக் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு அவங்களுக்கு தான் இருக்கு. ஓகேவா? அப்ப இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் ஏன் என்ன சாபத்துல இருக்காங்க அப்படின்னா சுக்கிரனுடைய சாபத்துல இருக்காங்க. சுக்கிர சாபம்னு சொல்லுவாங்க. அப்போ சுக்கிர பகவான் தானே எல்லாமே அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த சாபத்திலே இருக்கும்போது என்ன, அவங்களுக்கு எதுவும் கிடைக்காம பண்ணிடுவாரு. அப்ப இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் சுக்கிர சாபம் பெற்றிருக்கு. அப்ப அதுல என்ன அப்படின்னா அன்புல வந்து துரோகம், அடுத்தது பொருள் நஷ்டம், ஆசை. யாரையாவது நம்பி லவ் பண்றீங்க, இல்ல கணவனை நம்புறீங்க, யாரை நம்பி நீங்க வந்து உங்களை ஃபுல்லா இழக்கும் போது அதுல ஒரு துரோகத்தையே அனுபவிச்சிருவீங்க. நிறைய பாருங்க, எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, இது நடந்திருக்கா இல்லையா நீங்க சொல்லுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் லவ்ல நிறைய ஃபெயிலியர் ஆவீங்க.
உங்களுடைய ஆசைகள் நிராசையா போயிடும். பொருள் நஷ்டம், ஒருத்தரை நம்பி நிறைய பொருள் கொடுத்து அது நஷ்டமாயிடும். புரிஞ்சுதுங்களா? உங்களைய முதுகுல குத்துறவங்க தான் நிறைய இருப்பாங்க. அன்புல துரோகம் நிறைய அடைஞ்சிருப்பீங்க. அப்போ ஒரு அன்புல துரோகம் ஆயிடுச்சுன்னு திரும்பி நீங்க மேல வரும்போது இன்னொரு இதுல அட்ராக்ட் ஆயிடுவீங்க. உங்ககிட்ட இருக்கிற மைனஸ் என்ன அப்படின்னா அட்ராக்ட் ஆகிறது. இப்போ இவங்க நல்லா பேசுறாங்க அப்படின்னா அவங்க நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னா அதை ஆறுதல் படுத்த இன்னொருத்திட்ட பேசக்கூடாது. அவங்க எப்படி நல்லவங்க, அது யாராக இருந்தாலும், நண்பரா இருக்கலாம், லவ்வரா இருக்கலாம், இல்லை நம்மளுக்கு ஃப்ரெண்டு, அப்பா அம்மா, யாராக இருந்தாலும் ஒருவருக்கு இன்னொருவர் பெட்டர் நீங்க நினைக்கவே கூடாது. எல்லாம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எதிரியா தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த சுக்கிர சாபம்னா என்ன, உங்க ஆசைகளை நிராசையா பண்றது. அப்ப அதுல இருந்து நீங்க விடுபடணுமா வேண்டாமா, இல்லையா? அப்போ இந்த சுக்கிர சாபம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிக பிரச்சனையை கொடுத்து இதெல்லாம் அனுபவிக்காம இருப்பாங்க. அப்ப நம்மள என்னப்பா என்னுடைய சந்திரன் வந்து எனக்கு கடகத்துல இருக்கு, உச்சமா இருக்கு, ரிஷபத்துல ஆட்சியா இருக்கு, எல்லாமே இருக்கு. நான் இப்ப வந்து மேஷ ராசியா இருக்கேன், அது வந்து ஆட்சி, கடகத்துல இருக்கு, அது ஆட்சி, அது உச்சமா இருக்கு, குரு பலன் பெற்றிருக்கு, எனக்கு குரு பார்வை இருக்கு, இதெல்லாம் சொல்லுவாங்க உங்க ஜாதகத்துல போய் அதெல்லாம் சொல்லும் போது. ஆனா எனக்கு ஏன் சரியில்லை, நீங்க ஒண்ணும் இல்லை, நீங்க ஒரு ஃபாரினுக்கு போகணும்னு நினைப்பீங்க, அப்படியே கடைசி நிமிஷத்துல அதுல நீங்க வந்து ஃபெயிலியர் ஆயிடுவீங்க. ஒரு எக்ஸாம் எழுதுறதுல எல்லாமே வந்து கடவுளுடைய அனுகிரகம் இருந்தாலும் குறைவான ஒரு அமைப்பை கொடுக்கும். ஏன்னா கிரகங்களுடைய சாபமே பெற்றிருக்கீங்க. அப்ப இந்த கிரக சாபம் இந்த பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதற்கு உண்டான உங்களுக்கு சித்தர் யாரு அப்படின்னா கோரக்க சித்தர், கோரக்கர். இப்ப நான் சொல்றது வந்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் எனக்கு என்ன சித்தர், எனக்கு என்ன மந்திரம் நீங்க கேட்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு அந்த யோகங்கள், உங்களுக்கு அந்த யோகங்கள் இருந்தாதான் நீங்களா இது எழுத முடியும். பிராப்தம் கண்டிப்பா இருந்தா மட்டும்தான் இந்த லைவையும் உங்களால பார்க்க முடியும். ஏன்னா ஒரு சாபம் நீக்கிறக்கூடிய ஒரு அமைப்பை நம்ம கொடுக்கிறோம், அதுக்குண்டான சித்தருடைய பேரு கொடுக்கிறோம், மந்திரம் கொடுக்கிறோம், அதுக்குண்டான சூட்சமா பணவரவுக்கு உண்டான கோயில்கள் கொடுக்கிறோம். இப்ப இதுல எல்லாம் எங்கிருந்து வருதுன்னா குபேர பூதகணங்கள் வழியாக வந்துகிட்டு இருக்கு. அப்ப நீங்க எழுதுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? அப்போ ரோகிணி நட்சத்திர கோரக்கர் சித்தர், கோரக்காய நமக, நீங்க கோரக்கர் சித்தரே நமகன்னு போட்டாலும் ஓகே. அப்ப இந்த சித்தரை தினம்தோறும் 48 முறை, ஒரு 10 நிமிஷத்துல 48 முறை சொல்லிடலாம். கஷ்டம்லாம் நீங்க பரவே வேண்டாம். அப்ப இந்த 48 முறை நீங்க சொல்லும் போது உங்க உடம்பு என்ன ஆகும்? சித்தர்கள் வந்து தியானத்துல தானே இருந்தாங்க. அவங்க யாரை உச்சரிச்சாங்க? ஒன்னா சிவ வழிபாடு, இல்ல விஷ்ணு வழிபாடு, இப்படிதானே இருந்தாங்க. அப்ப அவங்க ஏதோ ஒரு மந்திரத்தை உச்சரிச்சுட்டு தானே உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்த நடத்தி காட்டினாங்க. இன்னைக்கு எப்படி வந்து சித்தர் வழியில அவங்க இருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய தெய்வத்துடைய அனுகிரகம் பெற்றதுனாலதான் அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு நிலையான ஒரு அமைப்புல அவங்க இருக்காங்க. மனிதர்கள் பிறந்து, மனிதனா பிறந்து தெய்வத்தோட ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதனால? இந்த மந்திரத்தின் மூலியமா தான். அப்ப ஒரு மந்திரத்தை வந்து கரெக்டான முறையில நம்ம சொன்னோம்னா தெய்வத்தை நம்ம சீக்கிரமா நல்ல ஒரு அனுகூலத்தோட பார்க்க முடியும், அவருடைய அனுகூலம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத. அப்ப என்ன கோயிலுக்கு போனாலும் என்ன சொல்றாங்க, போப்பா நான் எத்தனை கோயிலுக்கு போயாச்சு, நான் தினமும் என்னோட குலதெய்வ கோயிலுக்கு போறேன், அங்க பொங்க வச்சுட்டேன், அங்க கெடா வெட்டிட்டேன், நான் மலையா ஏறிட்டு இருக்கேன். அப்ப அவங்க சரியான வழிமுறையில செய்யலன்னு தான் அர்த்தம். புரியுதுங்களா? அப்ப இதை வந்து நீங்க சரியான முறையில தேர்ந்தெடுத்து நாங்க சொல்றோம். இதை நீங்க எழுதிக்கிறது ரொம்ப நல்லது. கோரக்க சித்தர் ஏன் அப்படின்னா உங்களுடைய ஆசைகள் இப்ப வந்து எல்லாத்துக்கும் முதுகுல குத்துனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த துரோகம் அப்படிங்கிறது அதுல வந்து ஃபெயிலியர், அதுவும் ஆசையான ஃபெயிலியர் ஆனா சூசைட் அட்டன் பண்ணிப்பாங்க. இது எல்லாம் தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதுல உண்டு. இதற்கு உண்டான நம்ம வந்து கோயில்கள் இருக்கு. இப்ப இந்த சித்தரை நீங்க வழிபட்டு அந்த மந்திரத்தை சொல்லணும். அதற்குண்டான கோயில்கள் பார்த்தீங்கன்னா திருவாரூர் தியாகராஜர், திருவாரூர் தியாகராஜ பெருமாள், திருவாரூர் தியாகராஜ பெருமாள் கோயில் இருக்கு. இந்த கோயிலுக்கு போகும்போது உங்களுடைய நில பிரச்சனை, வீடு பிரச்சனை, வாகனம், செல்வம், சேர்க்கை எல்லாமே நடந்துரும். நான் சொல்றது வந்து உண்மையான விஷயம். நீங்க இதை பண்ணி அதை சொல்லிட்டு நீங்க போயிட்டு வாங்க. அப்போ இந்த கோயிலுக்கெல்லாம் வந்து நான் டெய்லி போகணுமா அப்படின்னா போக முடியுமா? கண்டிப்பா முடியாது. அப்போ ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை உங்களை நீங்க ஆக்டிவேட் பண்ணிட்டே இருங்க. என்ன சொல்றாங்க, இன்னைக்கு 6 மாசத்துக்கு ஒரு தடவை பிளட் செக்அப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு அப்பப்ப. ஏன்னா நாளைக்கு என்ன நம்மளுக்கு ரைஸ் ஆகுதுன்னே தெரியாது. அப்ப இது எல்லாத்தையும் நீங்க சரியான முறையில ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அதுவும் சரியான முறையில உங்களுக்கு பண சூட்சமத்தை கொடுக்கும். அப்ப என்ன சொல்லியிருக்கேன், சங்க நிதியே பத்ம நிதியே நமக. அடுத்தது உங்களுடைய சித்தர், இப்ப கோரக்க, இப்ப உங்களுக்கு சித்தர் வந்து கோரக்க சித்தரே, ஓம் கோரக்க சித்தரே நமக. அடுத்தது உங்களுடைய குலதெய்வம். இந்த 3 கான்செப்டையும் அப்படியே தொடர்ந்து 48 முறை சொல்லுங்க. நீங்க எனக்கு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல வழிகாட்டி அதுவே ஆகும். இதுக்கு எந்திரம் வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம், நீங்க சொன்னா மட்டுமே போதும்.
சரிங்களா? இதுல யாராவது உங்களுக்கு எதுக்கா ஏதாவது டவுட் இருக்கா, ஏதாவது உங்களுடைய நட்சத்திரங்கள் இந்த நாமா இந்த மாதிரி இருக்குங்க மேடம் அப்படின்னு ஏதாவதுன்னா நீங்க சொல்லுங்க. அதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்போம். இந்த நட்சத்திரங்கள் வேலை நல்லா செஞ்சாதான் அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அப்பதான் லக்னம் நல்லா ஆக்டிவேட் ஆகும். அடுத்தது ராசி நல்லா ஆக்டிவேட் ஆகும். உங்க கிரகங்கள் நல்லா, முதல்ல சாபத்தை நீக்கிட்டா எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு வேலையை செய்யும். எதுவுமே முடக்கம் ஆகாது. சரிங்களா? நம்ம அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாமா?
போலாம்.